ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு snacks recipe பார்க்க போகிறோம். பன்னீரை வச்சு நம்ம சப்பாத்திக்கு கிரேவி செய்வோம். பன்னீரை வச்சு ஒரு உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் 200 கிராம் பன்னீரை வந்து துருவி வச்சுருக்கேன். அதை அந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். அது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன சின்னதாக, அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூளை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் Chili Flakes வந்து போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆரோகனா சீசனிங் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மாவோட மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணிலாம் ஊற்ற தேவையில்லை. அந்த பன்னீர்லேயே வந்து ஈரப்பதம், வெங்காயத்தில் ஈரப்பதம் இருக்கறனால நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். பன்னீரில் வந்து நிறைய சத்து இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். காரம் கூட நீங்கள் கம்மியாக கூட சேர்த்து கொடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கிண்ணம் எடுத்துக்கலாம். கிண்ணத்தில் வந்து சோள மாவு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதில் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக மிக்ஸ் பண்ணாமல் ஒரு கெட்டியான பதத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். உருண்டையை டிப் பண்ணி போடுறதுக்காக சோள மாவை கலந்து வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பிளேட்டில் பிரெட் கிராம்ஸை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்படி உங்களுக்கு வீட்டில் இல்லைன்னா ப்ரெட்டை வந்து நீங்கள் மிக்சியில் அரைச்சி கூட எடுத்து வச்சுக்கலாம். சீஸை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா அதை போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் போடாமல் கூட விட்டுக்கலாம். பன்னீரில் மிக்ஸ் பண்ணுறப்போ உப்பு நான் சேர்க்கலை. நடுவில் நான் சீஸ் வைக்க போகிறேன். சீஸ்லேயே உப்பு இருக்கும், அதனால் நான் உப்பு சேர்க்கலை. நீங்கள் வேணும்னா பன்னீர் கூட உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சி வடையை வந்து நம்ம கையில் தட்டுற மாதிரி நல்லா அமுத்தி விட்டுட்டு நடுவில் அந்த சீஸை வச்சுட்டு ஃபுல்லாக அது மேலே அமுத்தி விட்டுக்கோங்க. அமுத்தி விட்டு நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒரு பால் ஷேப்பில் பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உருட்டி ரெண்டு பக்கமும் நல்லா உருட்டி அமுத்தி விட்டுக்கோங்க, வெளியே வராத மாதிரி. இப்போ இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இதே மாதிரி எல்லா பன்னீரையும் உருண்டை பிடிச்சி வச்சிடலாம் ஒரு பிளேட்டில். இப்போ எல்லா பன்னீரையும் உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ ஒரு உருண்டையை எடுத்துட்டு சோள மாவை வந்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதோட இந்த உருண்டையை நல்லா எல்லா பக்கமும் நல்லா உருட்டிக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா தண்ணி பட்டுருச்சு. இப்போ நம்ம பிரெட் கிராம்ஸோட நல்லா அதை எல்லா பக்கமும் மேலே நல்லா உருட்டிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையையும் உருட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. ஒரு கடாயில் சமையல் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் உருட்டி வச்சுருந்த பால்ஸை அந்த எண்ணெயில் போட்டுடலாம். ஒரு நிமிடம் கழித்து அதை வந்து நல்லா லைட்டாக கரண்டி வச்சு திருப்பி போட்டுக்கோங்க, இல்லைன்னா அடியில் ஒட்ட ஆரம்பிச்சிரும். எல்லா பக்கமும் எண்ணெய் படுற மாதிரி திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க.
மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை. அது ஒரு பக்கம் நல்லா குக் ஆகி வரட்டும், நல்லா கலர் மாறட்டும். இப்போ ஒரு பக்கம் குக் ஆகிருக்கு, திருப்பி போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா குக் ஆகட்டும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லாவே குக் ஆயிருச்சு. இப்போ அடுப்புலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான பன்னீர் பால்ஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. ஈவினிங் டைமில் இந்த ஸ்நாக்ஸை வீட்டில் செஞ்சு பாருங்கள், குட்டீஸ்களும் கொடுங்க. இதை அப்படியே சாப்பிடலாம், இல்லைன்னா டொமேட்டோ சாஸ் வச்சு கூட சாப்பிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம Tasty Recipes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து இதே மாதிரி எல்லா வீடியோவும் பார்க்கலாம்.